புதுக்கோட்டை தெற்கு மாவட்டத்தினுடைய அயலக அணி சார்பாக நடைபெறுகின்ற நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற விழாவுக்கு வருகை தந்து தலைமையேற்று விழா பெருமையாற்ற வருகை தந்திருக்கின்ற நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவினை மிக சிறப்பாக நடத்த வேண்டும் என்ற அடிப்படையில் நமது மரியாதைக்குரிய அணியினுடைய அமைப்பாளர் எம்ஜி என்ற ராமச்சந்திரன் அவர்கள் கடந்த 10 நாட்களாக மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து ஒருங்கிணைந்து தலைவருடைய பிறந்தநாள் விழாவை அவர்கள் சிறப்போடு கொண்டாடி கொண்டு வருகிறார். அந்த அடிப்படையில் அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற அணியினுடைய அந்த அணி தலைவர்கள், துணை செயலாளர்கள் அத்தனை பேருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக கடந்த காலத்தில் அதிமுக ஆட்சி காலத்தில் வெளிநாட்டில் வசிக்கின்ற தமிழர்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் கிடையாது. அவர்கள் ஏதாவது விபத்தில் பாதிக்கப்பட்டால் கூட அதை கேள்வி கேட்க கூட ஆள் இல்லை என்ற அடிப்படையில் நம் முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒரு துறையே உருவாக்கினார். தனியாக ஒரு IAS அதிகாரிகளை நியமித்து வெளிநாட்டு வாழ் தமிழர்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை மேற்கொண்ட ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற அந்த மாபெரும் தலைவர் தான். வெளிநாட்டில் இன்றைக்கு ஏதாவது ஒரு விபத்தில் பாதிக்கப்பட்டு அவர்கள் மரணமடையக்கூடிய சூழல் ஏற்பட்டால் உடனடியாக அவர்களுக்கு உதவி செய்வதற்காக இந்த அயலக அணி நேரடியாக அவர்களுக்கு அந்த நாட்டிலேயே உதவிக்கு தயார் நிலையில் இருக்கிறார். அதுவல்லாமல் இந்தியன் எம்பசி மூலமாக செய்ய வேண்டிய பணிகளை இந்த அயலக அணி நிர்வாகிகள் செய்கிறார்கள். இப்படி இன்றைக்கு அந்த வெளிநாட்டு வாழ் தமிழர்களுடைய எளிமையாக அவர்கள் எந்தவித உதவிகளும் பெறக்கூடிய அளவில் உருவாக்கப்பட்டதுதான் இந்த அயலக அணி. இது இன்றைக்கு மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நான் கடந்த முறை எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது துபாய் போன்ற நாடுகளுக்கு சென்றிருந்தேன். அப்பொழுது அங்கே இருக்கின்ற தமிழ் சங்கம் நடத்திய விழாக்களுக்கு நான் போய் கலந்து கொண்டேன். கலந்து கொண்ட பொழுது அடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வர இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்த வெளிநாட்டில் வாழ்கின்ற எங்களுக்கு அரசின் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த சிறு சிறு உதவிகளை செய்வதற்கு, திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு ஒரு துறை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தார்கள். நம்முடைய இந்த வெளிநாட்டில் வசிக்கின்ற நம் தமிழர்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று உலகில் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலகின் எந்த பகுதியில் தமிழருக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் அவர்களை பாதுகாக்கின்ற ஒரு தலைவராக, தமிழ் இனத்துடைய தலைவராக நம் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வேளையில் இன்றைக்கு நம் தாய்மொழிக்கான பாதுகாப்பதற்கான அந்த நடவடிக்கை ஒன்றிய அரசாங்கம் புதிய கொள்கை திட்டம் என்ற தேசிய கல்விக் கொள்கை அடிப்படையில் புதிய அந்த மும்மொழி திட்டத்தை அமல்படுத்தப்படுது. நீ எந்த சூழலையும் தமிழ்நாட்டில் அதை செயல்படுத்த முடியாது என்று பிரகடனப்படுத்தியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஆக வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள், அருமை பெரியவர்கள், நம் அத்தனை பேருக்கும் நம் தாய்மொழியான தமிழ் மொழியை தலைவர் கலைஞர் அவர்கள் செம்மொழியாக்கி தந்தார். அந்த தாய்மொழியை பாதுகாக்க வேண்டிய கடமை நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இடிப்பற இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லாமல் கெடும் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவன் சொன்னார். ஒரு ஆட்சி நடைபெறுகின்றால் அந்த ஆட்சியாளர்கள் குறைகளை சுட்டிக்காட்டுவதற்கு எதிர்கட்சிகள் தேவை. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இந்த ஜனநாயகத்திற்கு மிக மிக முக்கியமானது. ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் பாசிச பாஜக நரேந்திர மோடியின் ஆட்சி இன்றைக்கு தென் மாநிலங்கள் என்றைக்குமே பாஜகவுக்கு ஆதரவாக இருப்பதற்கு நாம முக்கிய காரணம் தென் மாநிலங்கள் அதிகமாக படித்து கல்வி அறிவு நிறைந்து அறிவாற்றல் பெற்ற அறிவாளிகள் நிறைந்த மாநிலங்கள். ஆனால் எதுவுமே செய்ய முடியவில்லையே என்ற பாஜக யோசித்து யோசித்து பார்த்தார். தமிழ்நாட்டில் இன்றைக்கு நோட்டாவுக்கு போட்டியிடக்கூடிய நிலையில் தான் அவருடைய நிலைமை இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் இன்றைக்கு பாஜக தென் மாநிலங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை குறைத்து அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள்
தலைவர் திரு KKC Ramanathan அவர்களே, துணைத் தலைவர் திரு மோகன்ராஜ் அவர்களே, துணை அமைப்பாளர்கள் காரையூர் முருகேசன் அவர்களே, அண்ணாதுரை அவர்களே, சித்திக் அவர்களே, ஸ்டாலின் சிவா அவர்களே, சுரேஷ் அவர்களே, இன்னும் ஏராளமாக நாங்கள் பேர் சொல்லி அழைக்கத்தக்க அளவுக்கு இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு அரசியல் கட்சிகள். ஆனால் எந்த மாநிலத்திலும் அந்த மாநிலத்திலே வசிக்கின்ற அந்த மொழி பேசுகின்ற மக்களுக்கு அவர்கள் வெளிநாடுகளிலே இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை உருவாக்கி தருவதற்காக ஒரு அமைப்பு அமைக்கப்பட்ட வரலாறு இந்திய ஒன்றியத்திலேயே தமிழ்நாடு ஒன்றுக்குத்தான் உண்டு. தமிழகத்திலே இன்றைக்கு அயலக வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்காக, வெளிநாடு வாழ் தமிழர்களுக்காக இன்றைக்கு தனி அமைப்பு அமைக்கப்பட்டு எங்கெங்கெல்லாம் உலகத்தினுடைய எந்த மூலையிலே தமிழனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால்.
அந்த நேரம் அவுக்கம்.